ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சிவி லிஸ்ட் டிஆர்பியிலிருந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த சிவி லிஸ்ட்டில் யார் யாருக்கு நேம் வந்ததோ அந்த ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் சிவிக்கு செல்லும்போது என்னென்ன டாக்குமெண்ட் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம பிடி பிஆர்டிஇ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நீங்கள் ஒரிஜினலாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நல்லா எடுத்து வச்சுக்கிங்க. எடுத்து வச்சுட்டு இதை எல்லாத்தையும் ஒரு அஞ்சு பிரிண்ட்டு போட்டுக்குங்க. அதாவது ஜெராக்ஸ் போட்டுக்குங்க. அஞ்சு ஜெராக்ஸ் போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிங்க. ஏன்னா அப்போ தான் அங்கே உட்காந்துருக்கவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்லிப், அதாவது அப்படியே ஸ்டாப்லர் போட்டு வச்சுட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃபைல் மாதிரி கொடுக்கணும். ஓகேவா? அங்கே ஃபோர் மெம்பர்ஸ் உட்காந்தாங்கன்னா ஃபோர் மெம்பர்ஸ்க்கும் கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால ஒரு அஞ்சு பிரிண்ட் போட்டு வச்சுக்கிங்க. ஓகேவா? அப்போ தான் உங்களுக்கு அங்கே போனால் ஒரு பயம் இல்லாமல் இருக்கும், பதட்டம் இல்லாமல் இருக்கும். ஓகே, இப்போ என்னென்ன வேணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், டென்த்து மார்க் ஷீட், அதாவது மார்க் ஷீட் இருக்குல்ல, அந்த மார்க் ஷீட் லிஸ்ட் எடுத்து வச்சிங்க, மார்க் ஷீட் எடுத்து வச்சிங்க. அடுத்து டுவெல்த்து மார்க் ஷீட் எடுத்து வச்சிங்க. ஒரிஜினல், நான் சொல்கிறது எல்லாமே ஒரிஜினல், அதனுடைய ஜெராக்ஸ் காப்பி ஒரு ஃபைவ். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டென்த்து மார்க் ஷீட்டு, அப்புறம் டுவெல்த்து மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் டிகிரி கன்சாலிடேட் மார்க் ஷீட் இருக்கும் இல்லையா, க உங்களுக்கு மார்க் லிஸ்ட் தந்திருப்பாங்க ஒவ்வொரு இயருக்கும், அதை எல்லாத்தையுமே எடுத்து வச்சிங்க. த்ரீ இயர்ஸ்னால் த்ரீ இயருக்கும் சேர்த்து எடுத்து வச்சிடணும். ஓகேவா? அடுத்தது வந்து நெக்ஸ்ட் வந்து கான்வெகேஷன் வச்சுருப்பீங்க, அடுத்தது ப்ரொஃபஷனல் வச்சுருப்பீங்க. இது ரெண்டுமே வேணும், ரெண்டையும் எடுத்து வச்சிங்க. நெக்ஸ்ட்டு பிஎட், பிஎடோட மார்க் லிஸ்ட்டு, அது மாதிரி பிஎடோட கான்வெகேஷன் அண்டு ப்ரொஃபஷனல். ஓகேவா? இது முடிஞ்சிச்சா? அதுக்கு அடுத்தது என்னென்னா டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த சர்டிஃபிகேட் எடுத்துக்கங்க, அதனுடைய ஃபைவ் காப்பியும் வச்சுக்கிங்க. அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஃபாதர் நேம் போட்டு இருக்கணும். அடுத்து வந்து காண்டாக்ட் சர்டிஃபிகேட். காண்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து லாஸ்ட்டு ஸ்டடீடு, அதாவது நீங்கள் லாஸ்ட்டாக எங்கே பிஎட் படிச்சிங்களோ, எங்கே படிச்சிங்களோ, பிஎட் லாஸ்ட்டாக படிச்சிட்டிங்கன்னு இருந்தீங்கன்னா லாஸ்ட்டாக படித்த இடத்துலேருந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும், காண்டாக்ட் சர்டிஃபிகேட். சரியா? அடுத்து கேரக்டர் சர்டிஃபிகேட். கேரக்டர் சர்டிஃபிகேட் வந்து ஏதாவது ஒரு கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட இருந்து க்ரீன் இங்கால சைன் போட்டு வாங்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அந்த கேரக்டர் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். அது மாதிரி க்ரீன் இங்கால கையெழுத்து போட அங்கீகாரம் பெற்ற ஒரு ஆஃபீஸரால் வாங்கப்பட்ட கேரக்டர் சர்டிஃபிகேட்டாக இருக்கணும். அடுத்து வந்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட். பிஎஸ்டிஎம் அதாவது தமிழ் மீடியம், தமிழ் மீடியம் லைனில், அதாவது நீங்கள் எப்படி இருக்கணும் பிஎஸ்டிஎம்னா டென்த்து, டுவெல்த்து, டிகிரி, பிஎட் இது எல்லாமே தமிழ் வழியில் நீங்கள் பயின்று இருக்கணும். சரியா? அப்போ தான் நீங்கள் வந்து அந்த பிஎஸ்டிஎம் வந்து எலிஜிபிளாக இருக்கும். நீங்கள் சப்போஸ் பிஎடு டென்த்து டுவெல்த்து இது மட்டும் தமிழ் மீடியம் படிச்சுட்டு டிகிரி வந்து இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருந்தீங்கன்னா அது வந்து எலிஜிபிள் கிடையாது பிஎஸ்டிஎம்க்கு. ஓகேவா? அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. சப்போஸ் எல்லாமே நீங்கள் தமிழ் மீடியம் படிச்சிருந்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் உங்களுக்கு எலிஜிபிள் ஆகும். நெக்ஸ்ட் வந்து டிசபிலிட்டி சர்டிஃபிகேட். டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் வச் வேணும்னு வச்சுருக்கிறவங்க அதை எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து டிரான்ஸ்ஜெண்டர் சர்டிஃபிகேட். அது டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கிறவங்க அந்த டிரான்ஸ்ஜெண்டர் சர்டிஃபிகேட்டு எடுத்துக்கோங்க. ஓகேவா? இது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு ஃபைவ் ஃபைவ் காப்பி போட்டு ரெடியாக நீங்கள் எடுத்துகிட்டு போங்க பின் பண்ணி. அது அங்கே வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஓகே, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு செலக்ட் ஆன அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.